ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது நவம்பர் மாதம் 5ஆம் தேதி மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும், மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த சிம்மராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்களில் தலைவனான சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தான் சிம்மம். காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி சிம்மம். நெருப்பு ராசியை சேர்ந்தவங்க இவங்க. ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க. இது இவர்களின் சிந்தனை மற்றும் செயலிலும் பிரதிபலிக்கும். மிகவும் தைரியமும் உற்சாகமும் கொண்டவர்களாக இருப்பாங்க. போட்டியிலும் சரி பணியிடத்திலும் சரி எப்பொழுதுமே முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அணியை வழி நடத்தக்கூடியவங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க தலைமை மற்றும் நெற்றி உயரம் பெரிதாக இருக்கும். அதிகமாக பிடிவாத குணம் கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்திலும் தங்களின் நேரத்தை வீணாக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் அணியையும் சிறப்பாக வழி நடத்துவாங்க. அதிக அளவில் பயணம் செல்ல ரொம்பவே ஆசைப்படுவாங்க. ஆளுமை திறன் அதிகமாக கொண்டிருப்பதால் நண்பர்களோடு நட்பாக பழகுதல், ஏழைகளுக்கு உதவுதல், தாராள மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்மராசியை சேர்ந்தவங்க குடும்பத்தின் பொறுப்பை சிறப்பாக நிறைவேற்றுவதோடு மட்டும் இல்லாமல் பணியிடத்திலும் சிறப்பாக செயல்படுவாங்க. மேலும் அன்பானவர்களாகவே இருந்தாலும் அடிக்கடி இவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும். இவர்களின் பேச்சில் கொஞ்சம் கட்டுப்பாடு இருக்காது. இவங்க நிதானமாக இல்லாமல் இருக்கும்போது பல முறை யோசித்து பேசுவது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
அது மட்டும் இல்லாமல் சிம்மராசியை சேர்ந்தவங்க சிறந்த தலைவராகவும் மேல் அதிகாரிகளாகவும் இருக்க நினைப்பாங்க. இவங்கக்கிட்ட புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் தெரிந்து கொள்ளவும் அதிகமாக ஆசை இருக்கும். புதிய தொழில்நுட்பங்களை செயல்படுத்த நினைப்பாங்க. அதே நேரத்தில் அதில் சிறப்பான வெற்றியையும் பெற ஆசைப்படுவாங்க. ஒரே இடத்துல இல்லாமல் வெளியிடத்திலும் சென்று வெற்றி பெற நினைப்பாங்க. அதிகமாக பயணம் செய்ய விருப்பமுடையவங்களாக இவங்க காணப்படுவாங்க. வேலை தொடர்பான பயணத்திலும் சிறப்பான வெற்றியை அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தங்களுடைய பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களோடு நல்ல உறவை கொண்டிருப்பாங்க. குடும்பத்தின் தேவைகளை சிறப்பாக கவனிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்கான ஆளக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நவகிரகங்களின் தலைவரான சூரிய பகவான். இந்த ராசிக்கான குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான ஆளுமை திறன், தலைமைத்துவம் கொண்டவங்க. இந்த ராசியின் நட்பு ராசிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், கடகம், மிதுனம், கன்னி, விருச்சகம், தனுசு மற்றும் மீனம் போன்ற ராசிகள் நட்பு கிரகமாக பார்க்கப்படுது, அதாவது நட்பு ராசியாக பார்க்கப்படுது. மேலும் இந்த ராசிக்கு சாதகமற்ற ராசியெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் மற்றும் கும்பம் ராசியை சேர்ந்தவர்களோடு நல்லுறவு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த பதிவை வந்து சிம்மராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த சிம்மராசி அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 2025ஆம் ஆண்டு இப்பொழுது தான் பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே 11வது மாதமான நவம்பர் மாதம் பிறந்துருச்சு. இந்த வருடத்தில் ஏற்கனவே கிரகங்களுடைய நிலைகளில் ஏராளமான மாற்றங்கள் சந்தித்து விட்டோம். நவம்பர் மாதத்திலும் கிரக நிலைகளின் மாற்றங்கள் காணப்படுது. இது சில ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயங்கள்ல நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். குரு பகவான் கடகராசியில் உச்ச பலத்தில் இருக்கிறாரு. அவர் நவம்பர் 11ஆம் தேதி வக்கர கதி அடைகிறாரு. பொதுவாகவே சில ராசிகள் குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்களை பெறுவாங்க. சில ராசிகள் குரு பகவான் உச்சத்தில் இருந்து வக்கரமானால் நல்ல பலனை அடைவாங்க. மேலும் இந்த நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்க போகுது. மேலும் சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் தரப்போகிறாங்க. மேலும் சூரிய பகவான் 16வது தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு.
அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சி ஆக போகிறாரு. ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாங்க. தவிர குருவின் பார்வையும் அங்கே அமைஞ்சிருக்கு. இதனால் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அந்த சூரியன் வந்து மூன்றாவது இடத்துல நீச்சபங்க ராஜயோக பலனை உங்களுக்கு கொடுப்பார். மேலும் அங்கு அவர் லக்ஷ்மி நாராயண யோகத்தையும் தரப்போகிறார். இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலுமே உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி குவிய போகுது. பொருளாதார உயர்வடையும். சமூகத்தில் நல்ல பெயரும் புகழும் அதிகரிக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்குது. கேது பகவான் உங்கள் ராசியிலையும் இருக்காரு. ஏராளமான சிக்கல்கள், தடைகள் வந்திருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் அந்த தடைகள் எல்லாமே உடைய போகுது. திடீரென அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது. 16ஆம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. இது அற்புதமான பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே வேளையில் அந்த கடவுளின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இழுபறியாக இருந்த காரியங்கள் நிவர்த்தியாகும். மனதில் இருந்து வந்த கவலை நீங்க போகுது. மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மனம் தெளிவடையும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி நிம்மதி கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தலை குனிந்த இடங்களில் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய அளவுக்கு வெற்றிகள் உங்களுக்கு குவிய போகுது. அது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் உங்களின் பேச்சுக்கும் செல்வாக்கு கூடும். வீடு, நிலம் போன்ற சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அமைஞ்சிருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல சீராக இருக்கும். உங்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா அதில் வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு தாங்க. குழந்தைகள் நலம் சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் அற்புதமான முடிவுகளாக நிச்சயமாக உங்களுக்கு இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம், தொழில், வளர்ச்சி மூன்றுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா கோபத்தை குறைத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வப்பொழுது வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கிறதுனால வீண் விரயங்களை தவிர்த்துக்கோங்க. நிதி மேலாண்மைகளில் ரொம்ப கவனமாக இருங்க. யாரையும் நம்பி பணம் தர வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானமாக செல்ல வேண்டும். தடைகள் விலகி நற்பலன்களை பெற நரசிம்மர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த விஷயத்த பண்ணுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து சிம்மராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் 5ஆம் தேதி மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய பௌர்ணமியாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயத்த நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.